கரூர்ல விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல நடந்த பெரும் துயரங்களுக்கு காரணம் நாற்பது நபர்கள் கொல்லப்பட்டு இந்த தமிழகமே இன்னைக்கு துயரத்துல தத்தளிப்பதற்கு காரணம் விஜய் அவர்களும் அவருடைய தவெக கட்சியுமே அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதற்கான முதல் கட்ட அறிக்கை வெளியாகி இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த விபத்துல இருந்து தப்பித்தவர்கள் சொல்லக்கூடிய பல வீடியோக்களும் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. காவல்துறையுமே தங்களுடைய சார்பாக இதுல என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லி இருக்கிறாங்க. அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். மிக மிக அடிப்படையாக இப்படிப்பட்ட துயர சம்பவம் நடப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம்னு சொன்னா, தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களுடைய பொறுப்பற்ற தன்மை தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிற மிக தெளிவான விஷயம்தான் நமக்கு தெரிய வருது. ஏன்னா நாமக்கல்ல எட்டே முக்காலுக்கு விஜய் அவர்கள் வந்துருவாரு, வந்து அங்க வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா நாமக்கல்ல அவர் வந்து சேர்ந்தது மதியத்துக்கு மேல ரெண்டு மணி. விடிய காலமே அங்க மக்கள் வந்து வந்து கூடி காத்திருந்து, ஏன்னா இடம் கிடைக்காது. நம்ம திரையில பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு மகா நடிகன் வாராரு, அவரை எப்படியாவது தரிசிச்சா போதும் அப்படின்னு சொல்லி சாதாரண மக்கள் விடியற்காலமே கிளம்பி வந்து அந்த பகுதிகளை ஆக்கிரமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஆறு மணி நேரம் தண்ணீர் இல்லாம உணவு இல்லாம அந்த இடம் போயிருமே அப்படின்னு சொல்லி இருந்ததுனால அந்த இடத்திலேயே முப்பத்தி நான்கு நபர்கள் மயங்கி விழுந்து அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, நாமக்கல்ல விடுவோம். கரூர்ல பாத்தீங்கன்னு சொன்னா, கரூர்ல விஜய் அவர்கள் பனிரெண்டே முக்கால் மதியம் அந்த நேரத்துல பேசுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனா அவர் அங்க வந்து சேர்ந்தது ஏழு பத்துக்கு தான் வந்து சேர்ந்து அவர் வந்து பேச